அன்னாளோட ஜெபத்துல நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், பத்தாவது வசனத்துல கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமேன். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. தன் கணவன் அன்னாளுக்கு அன்பு கூர்ந்தாலும் ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாலும் பத்து பிள்ளைகளை பார்க்கிலும் நான் அதிகம் அல்லவா, இப்படியெல்லாம் ஆறுதலான வார்த்தைகளை அன்னாளுக்கு சொன்னாலும் அன்னாள் செய்கிற ஒரு காரியம், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமேன். மனுஷனை தேடாமல், மனுஷனை சார்ந்து கொள்ளாமல். எல்கானா நல்ல கணவன் தான், இருந்தாலும் அன்னாள் எல்கானாவை சார்ந்துக்காமல், தன் கணவனை சார்ந்துக்காமல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். ஆமேன். எந்த பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், இல்லாமையா இருக்கட்டும், நீங்க செய்கிற ஒரு காரியம், ஆயிரம் பேர் உங்களுக்கு ஆறுதலான வார்த்தை சொன்னாலும் உங்க கண்கள் உங்கள் கரங்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கியே இருப்பதாக. தாவீது ராஜாவுக்கு எல்லாமே இருந்தும் நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்துல தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானமும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமேன். மனுஷனை நோக்கி அன்னாள் ஓடாம ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறாள். இன்னைக்கு நாமும் அப்படிதான் செய்றோம். சில பிரச்சனை போராட்டம் வந்துட்டு ஒண்ணு, அங்க ஓடலாமா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, இவரை போய் சந்திக்கலாமா, அந்த அட்வொகேட்டை போய் சந்திக்கலாமா, இந்த நபரை போய் சந்திக்கலாமா, இவங்க என்ன பிரச்சனையை விடுதலை ஆக்குவாங்க, இவங்க இருந்தா போதும். மனுஷனை தேடி ஓடாதீங்க, ஆண்டவரை தேடி ஓடுங்க. அன்னாளுக்கு அந்த குறையை கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமேன். எப்பொழுதும் உங்க கண்கள் கரங்கள் கர்த்தரை நோக்கி இருப்பதாக. ஹல்லேலூயா.